ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறவிருக்கிற சனிப்பெயர்ச்சி பற்றி பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு முதல்ல பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இது வந்து விரயச்சனி, அதாவது ஏழரை ஆரம்பிக்கிறதுன்னு அர்த்தம். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரிக்க சஞ்சாரம் பண்ணுறாருன்னா அது வந்து விரயச்சனி, செலவுகளை கொடுக்க போகிறார் அப்படின்னு காஷன் கொடுக்குறார். நீ வந்து வருகின்ற வருமானத்தை நல்லா சேர்த்து வச்சுக்கோ அப்படின்றார். அடுத்தது ஜென்மத்துக்கு ராசி சந்திரன் மேலே சஞ்சரிக்கிறாருன்னா அது வந்து ஜென்மச்சனி அப்படின்னு அர்த்தம். சந்திரனுக்கு இரண்டாம் இடத்திற்கு சஞ்சாரம் பண்ணுறாருன்னா அது வந்து பாதச்சனின்னு அப்படின்வாங்க. இப்போ இந்த மேஷராசி அன்பர்களுக்கு முப்பது வயது தாண்டி இருந்தாலும் முப்பது வயதை எட்டி இருக்கக்கூடியவர்கள் இரண்டாவது சுற்றாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இந்த சனி பகவான் கடந்த இரண்டரை வருஷம் கும்பராசியில் சதய நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப சிரமத்தை கொடுத்தார். இந்த பூரட்டாதி நாலா மூன்றாவது பாதத்துலேருந்து இப்போ நான்காவது பாதம் இருக்கக்கூடிய மீனராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அப்போ மீனராசி என்பது மேஷராசிக்கு பன்னிரெண்டாம் இடம். அப்போ பன்னிர விரயச்சனி, அப்போ செலவுகள் அதிகமாகும். அப்போது மேஷராசி அன்பர்களுக்கு என்னென்னா இந்த பாதம் சம்மந்தப்பட்ட வலி இருக்கும், மருத்துவ செலவுகள் இருக்கும், தேவையில்லாத ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடிய சூழல் வரும், பணம் வந்து பல வகையில் வந்து விரயமாகும். ஆகையினால் இவங்க என்ன பண்ணணும், இப்போவே அந்த வருமானத்தை கரெக்டாக ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணி வச்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒன்று. ஓகேங்களா? அடுத்தது சனி இருக்கும் இடம் சிறப்பு என்பாங்க. இப்போ பன்னிரெண்டாம் இடத்திற்காக வெளிநாட்டிலேருந்து வருமானம் வரலாம், வெளிநாடுக்கு செல்லக்கூடிய சூழல் வரலாம், வெளிநாடு போய் சம்பாதிச்சு பணம் வந்து வருமானம் பெருகி கொள்ளலாம், இப்படியெல்லாம் நிறைய இருக்கும். அப்போது ஸ்திரப்படுறது பன்னிரெண்டாம் இடம், அப்போ இருக்கும் இடம் சிறப்பு. அடுத்தது பார்க்கும் பார்வைகளால் அந்த எந்தெந்த பாவகத்தை பார்க்கிறாரோ அதுக்கு தகுந்தது போல் சற்று சிரமங்களும் இருக்கும், அந்த பார்வைகளால் நன்மைகளும் கொடுப்பார். ஏழரை வர்றதுன்னு யாரும் பயப்பட வேண்டாம். ஏன்னா ஏழரை சனியில் வீடு கட்டினவங்க, குழந்தை பாக்கியம் கிடைச்சவங்க, நல்ல வேலை கிடைச்சவங்க, வேலையில் இடமாற்றம் கிடைச்சவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே நம்முடைய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுங்க. அது ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் தசைகள் இருந்தால், ஒருவேளை பூர்வ புண்ணியஸ்தானம் ஐந்தாம் இடம் நல்ல பலமாக இருக்குது, நம்ம அப்பா தாத்தாலாம் புண்ணியங்களை சேர்த்துருக்காங்க, அந்த ஐந்தாம் இடத்துக்குரிய அதிபதி தசை நடத்தினால் அந்த ஏழரை ஒன்றுமே பண்ணாது. எல்லாத்துக்கும் மேலே ஏழரை நடந்தால் போதாது, போ பண்ணட்டும். ஏழரை வந்து சனி பகவான் வரத்தான் போகிறார் நம்ம ராசிக்கு. நம்ம பண்ணின பாவங்கள் புண்ணியங்கள் அதுக்கு தகுந்த பலன்கள் நமக்கு கிடைக்கத்தான் போகிறது. அதுக்கு என்ன ஒரே வழி, இறைவனுடைய திருவடியை சரண்டர் ஆகணும். சனி பகவானுக்கு யார் ஈஸ்வரன் பட்டம் கொடுத்தார்? சுவாமி தான். இப்போ சிவனை வந்து வணங்குறதும் அந்த விபூதியை நெற்றியில் அணிந்து கொள்வதும், சனிக்கிழமையில் போய் சனி பகவானுக்கு விளக்கேற்றுவதும் நெல் கலந்து, இந்த சனிக்கிழமையிலே காக்காய்க்கு எள் கலந்த சாதம் வைக்கிறதும், முதியோர்களுக்கு உங்களால் முயட முடிஞ்ச உதவி செய்கிறதும், தேவையில்லாமல் இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐட்டங்களை சாப்பிடாமல் இருந்தாலே போதும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சளி பிடிக்கும், பிரச்சனைகள் வரும், நோய் கொடுக்கும், ஜாதகருக்கே மருத்துவ செலவுகள் அதிகமாகும், மன அழுத்தம் வரும், பணப்பிரச்சனை வரும். இதெல்லாம் சரி பண்ணிக்கணும்னா மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். சரிங்க. இப்போ இந்த சனி வந்து மூன்றாவது பார்வை, ஏழாவது பார்வை, பனி பத்தாவது பார்வைன்னு மூன்று பார்வைகள் சனி பகவானுக்கு இருக்குது இல்லையா? அப்போ அந்த மூன்றாவது பார்வையால் என்ன பண்ணாதான் குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ குடும்பம் என்பது கல்வி, பொருளாதாரம், வாக்கு. இப்போ செல்வாக்கு எல்லாமே இரண்டாம் இடத்துல அடங்கிடுது. அப்போ என்ன பண்ணணும்? இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது இரண்டாம் இடத்துல குடும்பத்தில் அமைதி இல்லாத சூழலை உருவாகும். குடும்பத்தில் பேசும் பொழுது பார்த்து பேசணும். தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க வாக்குறுதிகளை அதிகம் கொடுக்கக்கூடாது. தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுத்துட்டு ஐயோ நிறைவேற்ற முடியலையேன்னு வேதனைப்பட வேண்டிய சூழல் வரும். அதனால் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். வார்த்தைகளை அளந்து பேசணும். என்ன பேசுகிறோம், எதை பேசுகிறோம், யாருக்கு முன்னாடி பேசுகிறோம், இதெல்லாம் பார்த்து நடந்துக்கிட்டால் சனி பகவானுடைய தொந்தரவுகள் நமக்கு இருக்காது. சரிங்க. அடுத்தது ஏழாவது பார்வை, எதை பார்க்க போகிறது அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்க, இரண்டாம் இடத்தை பார்க்குறதால கண் சார்ந்த பிரச்சனை வரும். ஏன்னா ரெண்டாம் இடம் என்பது அனைத்தும் கண் சார்ந்த பிரச்சனை வரும். நம்ம சகோதரனுக்கு கூட விரைய செலவுகள் அதிகமாகும். ஏன்னா இரண்டாம் இடம் என்பது சகோதர ஸ்தானத்துக்கு பன்னிரெண்டாம் இடமா இருக்குது. சகோதரர்களால் சகோதரனுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு சூழல், அவருக்கான ஒரு விரைய செலவும் வரும். அப்போ ஏழாம் பார்வையாக நீங்கள் வந்து ஆறாம் இடத்தை பார்க்குற. ஆறாம் இடம் என்பது என்ன? நோய், எதிரி, கடன். அப்போ அந்த இடம் வந்து நோய் அதிகமாகும், கடன் அதிகமாக வாய்ப்பு உண்டு, எதிரிகள் அதிகமாவாங்க, வேலையால் பிரச்சனை இருக்கும், வேலைக்காரர்களால் பிரச்சனை வரும், வேலையே பிரச்சனையாக இருக்கும். இதெல்லாம் பார்த்து நடந்துக்கணும். மாமனார் சொத்தில் வில்லங்கம் இருக்கும், சிக்கல் இருக்கும், மனைவிக்கு மருத்துவ செலவுகள் வரும். அப்போ மனைவியை நம்ம நல்ல ஒரு டாக்டர்கிட்ட காட்டி சரி பண்ணி அதுக்கு என்ன மாத்திரை மருந்துகளோ கரெக்டாக எடுத்துக்கணும். ஜாதகருக்கே மருத்துவ செலவுகள் வரும், தலை சார்ந்த பிரச்சனைகள் வரும், கண் சார்ந்த கண் சார்ந்த பிரச்சனையால் தலைவலி வரும். அப்போ பிபி இதெல்லாம் செக் பண்ணிக்கணும். காலகாலத்தில் கரெக்டாக மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடாமல் நடந்துக்கணும். அடுத்தது பத்தாம் பார்வை. பத்தாம் பார்வையானது எட்டாம் இடம், அதாவது வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஏழு எட்டு ஒன்பது, எட்டாம் இடம், ஒன்பதுக்கு எட்டாம் இடம். அப்போ ஒன்பதுக்கு எட்டாம் இடம் என்பது தந்தைக்கு பன்னிரெண்டாம் இடம். அப்போ தந்தைக்கு உயிர்கண்டம் இருக்கிறது.
மேஷராசிக்கு எட்டாம் இடம். அப்போ தேவையில்லாத ஆபத்து வரும். அப்போது தந்தைக்கு உயிர்கண்டம்னா அம்மாவுடைய மாங்கல்யத்துக்கு பிரச்சனை இருக்குது. அப்போது தந்தையை அழைச்சிட்டு போய் ஒரு மெடிக்கல் செக்கப் செய்து அவருக்கு வேண்டிய உதவிகளை செஞ்சு பத்திரமா பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, திருமணம் பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணிட்டோம், நமக்கு வந்து டைவோர்ஸ் ஆகிடுத்தே, இரண்டாவது மனைவி தேடிட்டு இருப்பாங்க சில பேர். அவங்கெல்லாம் இப்போ வேண்டாம், கிடைக்காது இப்போதைக்கு. கல்யாணம் பண்ணிட்டோம், நமக்கு குழந்தை பாக்கியம் வரலையே, ஒரு வருஷங்கள் நிறைய போகிறதே அப்படின்ட்டு இந்த காலகட்டத்தில் போய் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு போக வேண்டாம், அது ஃபெயிலியராக வாய்ப்பு உண்டு. ஆகையினால இதெல்லாம் பார்த்து நடந்துக்கணும். மேஷராசி அன்பர்கள் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.